பாருங்க, எடுக்கக்கூடாது சொல்கிறாங்க. அதுதாங்க அந்த அம்மன், நான் சொன்ன அம்மன் பின்னாடி கட்டுறாங்க பாருங்க, புதுசாக கட்டுறாங்க.
அகிலாண்ட கோடி, பிரம்மாண்ட நாயகியே, கலியுக தேவதே, ஓம் ஸ்ரீ, கரிமாரியே, நமோ நமக.
அகிலாண்ட கோடி, பிரம்மாண்ட நாயகி, கலியுக தேவதையே, ஓம் ஸ்ரீ கருமாரியே, நமோ நமக.
ஓம், ஆதி பரமேஸ்வரி, அகிலாண்ட கோடி, பிரம்மாண்ட நாயகியே, கலியுக தேவதே, ஓம் ஸ்ரீ, கரிமாரியே, நமோ நமக.
ஓம் ஆதி பரமேஸ்வரி, அகிலாண்ட கோடி, பிரம்மாண்ட நாயகியே, கலியுக தேவதையே, ஓம் ஸ்ரீ கருமாரியே, நமோ நமக.
ஓம், ஆதி பரமேஸ்வரி, அகிலாண்ட கோடி, பிரம்மாண்ட நாயகியே, கலியுக தேவதே, ஓம் ஸ்ரீ, கரிமாரியே, நமோ நமக.
ஓம் ஆதி பரமேஸ்வரி, அகிலாண்ட கோடி, பிரம்மாண்ட நாயகியே, கலியுக தேவதையே, ஓம் ஸ்ரீ கருமாரியே, நமோ நமக.
தாயே, உன்னை காண வந்தேன்.
தாயே, உன்னை காண வந்தேன்.
எனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தந்திடம்மா.
எனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தந்திடம்மா.
எல்லாரும் தயவுசெய்து இங்கேன்னு இல்லை, எந்த கோயில் போனீங்கன்னாலும் நோய் நொடி இல்லாமல் இருக்கணுங்கிறத முக்கியமாக வேண்டிக்காங்க. அதுக்காக தான் முக்கியமாக நிற்க வச்சு இந்த கோயிலை கட்டுறதை எல்லாருக்கும் சொல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டம் உங்கள் பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது. முடிஞ்சால் கோயில் கட்டுறதுக்கு என்ன முடியுமோ செய்து உதவி பண்ணலாம். உங்களால் முடிஞ்ச 10, 20, 50, 100 எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். கட்டாயங்கிறது கிடையாது. நீங்கள் நிறைய இடங்களுக்கு போகிறவங்களா இருக்கும், கையில் பணம் காசு இருக்கா இல்லையா தெரியாது. கடன் வாங்கி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. முடிஞ்சால் உதவி பண்ணுங்க. அதே லிங்கத்துக்கு மட்டும் 1000 ரூபான்னு வச்சுருக்கோம். ஒவ்வொருத்தர் சார்பிலையும் ஒரு லிங்கங்கிறது அமையும். அதுக்கு பில் ரசீது போட்டு கொடுத்துருவோம். உங்கள் பேரில் ஒரு லிங்கங்கிறது அமையும். அது மட்டும் 1000 ரூபான்னு வச்சுருக்கோம். அது கட்டம் கட்டமாக இருக்கிறது. மற்றபடி உங்களால் முடிஞ்சதை கொடுக்கலாம்.
கோயிலை இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லா மக்களும் பார்த்துட்டு போய்கிட்டே இருப்போம்.
சொல்லி உள்ளெல்லாம் போய்.